Hello friends, mister V O T Tamil. தங்கள் இல்லங்களில் தங்க நகை அதிகமாக சேர மிக எளிய ஒரு பரிகாரம். தங்கம் அதிகமாக சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் நாம் தங்கத்தின் மீது ஒரு அலட்சியம் இல்லாமல் நடந்து கொள்ளுதல் வேண்டும். சிலர் தாம் அணிந்திருக்கும் நகைகளை அவர்கள் நினைக்கும் இடத்தில் கழட்டி வைத்து விடுவார்கள். குறிப்பாக குளிக்கும் இடம், முகம் கழுவும் இடம், தலைவாரும் இடம் என எங்கெல்லாம் கலட்ட முடியுமோ அங்கெல்லாம் கழட்டி வைத்து விடுவார்கள். இதனால் தங்கத்திற்கு தோஷம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. தங்கம் எப்பொழுதும் குருவின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் ஒருவருக்கு அதிகமாக சேர வேண்டும் என அவர்கள் நினைப்பவர்கள் கண்டிப்பாக குருவின் அனுகிரகம் நிச்சயம் அவர்களுக்கு வேண்டும். குருவுக்கு உகந்த நிறம் என்றால் அது மஞ்சள். நீங்கள் ஒரு கிராம் தங்கம் வைத்திருந்தாலும் அதை பீரோவில் கட்டுத்துணி வைத்து அதன் மேல் அந்த நகையை வையுங்கள். இதனால் தங்கத்திற்கு ஈர்ப்பு தன்மை ஏற்பட்டு தங்கம் பெ- அத்துடன் தங்க நகைகள் வைக்கும் இடத்தில் எப்பொழுதும் மல்லிகை பூக்கள் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மல்லிகை பூக்கள் மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக கருதப்படுகிறது. அது தங்கத்தை ஈர்க்கும் தன்மை உடையது. ஆகையால் எப்பொழுதும் மல்லிகை பூ மலர் தங்கத்துடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தங்கத்தை வைத்து மல்லிகை பூவால் பூஜை செய்தாலும் கூட சிறப்பு பலனை பெறலாம். இந்த மல்லிகை பூவை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருக்க முடியாது, எங்களுக்கு நேரமில்லை என்று நினைப்பவர்கள் சுத்தமான சந்தனக்கட்டை ஒன்றை வாங்கி வைத்து விடுங்கள். இதுவும் தங்கத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. இவற்றுடன் தைல இலை என்று சொல்லுவார்கள். அந்த இலை கிடைத்தாலும் வாங்கி வைக்கலாம். உங்களுக்கு இவை அனைத்தும் கிடைக்கும் என்றால் அனைத்தையும் கூட வைப்பது நல்லதுதான். சிலரிடம் நகைகள் இருக்காது. காதில் அணிந்திருக்கும் ஒரே ஒரு தோடு அல்லது மோதிரம் இப்படி ஏதோ ஒன்றுதான் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அந்த ஒரு நகையை கூட மாதத்துக்கு ஒரு நாள் கலற்றி சுத்தம் செய்து பிறகு பூஜை அறையில் வைத்து ஒரே ஒரு மல்லிகை பூ சிறிது நேரம் அந்த நகையின் மீது வைத்து அதன் பிறகு அணிந்து கொள்ளுங்கள். இது தங்கத்தை ஈர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த முறையில் தங்கத்தை பாதுகாத்து வரும் பொழுது நிச்சயம் தங்கம் உங்களிடம் தானாக வந்து சேரும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.